வணக்கம். பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை சனி பகவானுக்கும் உரியது, ராகு பகவானுக்கும் உரியது. ரெண்டு பேரும் கும்பத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் பார்த்துட்டு இருக்கிறாரு. அதனால் அடங்கி போய் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். சனி ராகு ரெண்டு பேருமே கெடுதல் பண்ண முடியாமல் சனி வேற மீனத்துக்கு வந்துட்டார், அதுதான் அர்த்தம். மார்ச் 6ஆம் தேதி சனி பெயர்ச்சி, அதுக்கான பெயர்ச்சி பலன்களை சொல்லியிருக்கோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. வீண் செலவு, வீண் கவலை, தூக்கம் அதிகம், இதெல்லாம் இருக்குது. கவனம். வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3, தெற்கு வெள்ளை. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் சங்கடமாக இருக்கிறப்போ. ஓம் யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி, யது வம்சமே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. கம்பராமாயணம், சுந்தரகாண்டம், அதனோட ஒரு பகுதி கம்பராமாயணத்தில் பகுதி இது. இதை படித்து பாருங்க. ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை பார்க்கறது, ஆறுதல் சொல்கிறதெல்லாம் இருக்கும். கோயிலிருந்து படித்து பார்க்கறது நல்லது. சுந்தரகாண்டம். ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கெட்டது நடக்காது, உறுதி. ரிஷபராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், கோபம், தேவையற்ற செலவு, அலட்டல் எல்லாம் இருக்குது. சனி பகவான் உதவி செய்ய போகிற மூணே மூணு ராசிகளில் உங்களுது ஒன்று. இன்னும் 2.5 வருஷத்துக்கு மறுக்கலை. ஆனால் இன்றைக்கி நல்லா இல்லை, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 3, வடக்கு பச்சை. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும் சங்கடமாக இருக்கிறப்போ. ஓம் யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி, யது வம்சமே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. கம்பராமாயணம், சுந்தரகாண்டம், அதனோட ஒரு பகுதி கம்பராமாயணத்தில் பகுதி இது. இதை படித்து பாருங்க. ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை பார்க்கறது, ஆறுதல் சொல்கிறதெல்லாம் இருக்கும். கோயிலிருந்து படித்து பார்க்கறது நல்லது. சுந்தரகாண்டம். ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கெட்டது நடக்காது, உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். திருவாதிரையிலே பிறந்தவர்கள் அம்மன் கோயிலில் தீபம் ஏற்றுறது நல்லது. ஏன்? திருவாதிரைக்கும் சனிக்கிழமைக்கும் தலைவர் ராகு. மொத்தத்தில் இன்று அனுகூலமான எண் 2, 3, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகருக்கு ராத்திரி தீபம் போட்டுருங்க. காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும், திருஷ்டி இருக்கிறதுனால. ஓம் ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகிராம் சுரத்குமாரே போற்றி, ரகோத்தமரே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
கடகராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், பிரமாதம். அஷ்டம சனி வேறு முடிஞ்சிருச்சு. பூசத்துக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நன்மைகள் உண்டு. பூசத்தினுடைய தலைவர் சனி. அதனால் பூச நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயருக்கு இன்றைக்கி தீபம் போடுறது நல்லது. மொத்தத்தில் இன்னைக்கு சூப்பரான நாள். அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. விநாயகருக்கு ராத்திரி தீபம் போட்டுருங்க. காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும், திருஷ்டி இருக்கிறதுனால. ஓம் ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகிராம் சுரத்குமாரே போற்றி, ரகோத்தமரே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. சிம்ம ராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. பூரம் மகம் உத்தரம் 1. அசைவுணம் வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம். அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடட்டும் சங்கடமாக இருக்கிறப்போ. ஓம் யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி, யது வம்சமே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள். கம்பராமாயணம் சுந்தரகாண்டம் அதனோட ஒரு பகுதி கம்பராமாயணத்தில் பகுதி இது. இதை படித்து பாருங்கள். ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை பார்க்கறது, ஆறுதல் சொல்கிறதெல்லாம் இருக்கும். கோயிலிருந்து படித்து பார்க்கறது நல்லது. சுந்தரகாண்டம். ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கெட்டது நடக்காது, உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களை, சந்திராஷ்டமத்தினுடைய பாதிப்பு சாயந்தரம் 6 மணியிலிருந்து இருக்கும். அதனால் நாங்கள் உங்களுக்கு என்ன சொல்கிறோன்னா, சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நல்லா இருக்குது. அனுகூலமான எண் 2 தெற்கு பச்சை. சாயந்தரம் 6 மணிலேருந்து ரிஸ்க் எடுக்க வேணாம், முக்கிய முடிவு வேண்டாம். மனசு புத்தி 3 நட்சத்திரத்துக்கு ஒழுங்காக வேலை செய்யாது. உத்தரம் சித்திரை அஸ்தம் ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. ரொம்ப ரொம்ப நிதானம், பொறுமை. நாளைக்கு முழுக்க சந்திராஷ்டமம். இப்போ அதாவது சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணிலேருந்து சரியில்லை, ஜாக்கிரதை. 6 மணி வரைக்கும் பரவாயில்ல. சாயந்தரம் 6 மணிலேருந்து திரும்பவும் சொல்கிறோம், அனுகூலமான எண் திசை நிறம் 3 நட்சத்திரத்திற்கும் இல்லை. விநாயகருக்கு ராத்திரி தீபம் போட்டுருங்க. காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும், திருஷ்டி இருக்கிறதுனால. ஓம் ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகிராம் சுரத்குமாரே போற்றி, ரகோத்தமரே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி.
துலா ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, கலக்கல், வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை. சனி பகவான் இன்னும் 3 ராசிகளுக்கு 3 வருஷத்துக்கு உதவி செய்கிறார். அதில் ஒன்று உங்களுது. சூப்பரோ சூப்பர் வெற்றி. அப்புறம் என்ன, கலக்குங்க. அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. விநாயகருக்கு ராத்திரி தீபம் போட்டுருங்க. காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும், திருஷ்டி இருக்கிறதுனால. ஓம் ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகிராம் சுரத்குமாரே போற்றி, ரகோத்தமரே போற்றி. ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போனில் இருக்குது, படித்து பாருங்கள். ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. விருச்சிகராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அர்த்தாசிரம சனி வேற விலகிடுச்சு, அனுஷத்துக்கு இன்னும் நன்மை. மொத்தத்தில் இன்று சிறப்பான நாள், சந்தோஷம். உங்கள் சுறுசுறுப்பு ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. பிறருடைய பொறாமை, கண் திருஷ்டி எல்லாம் உங்கள் மேலே இருக்குது. என்ன பண்ணுறது? வழிபாடு தான். சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு ஒரு தீபம் போடுங்க, மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திதியே போற்றி, அதிதியே போற்றி, தனுவே போற்றி, மனுவே போற்றி, தாம்ரையே போற்றி. இவங்கெல்லாம் நாகதேவியர்கள். இந்த மந்திரங்களை சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. உளுந்தில் இட்லி, தோசை, வடை ஏதாவது கொடுக்கலாம். அபிராமி அந்தாதி படித்து பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டிகள் இல்லாமற் போகும், நல்லது. தனுசு ராசிக்கார நேயர்களே, ரொம்ப ரொம்ப நல்ல நாள். பணவரவு நல்லா இருக்குது, புத்தி கூர்மை இருக்குது, பெருந்தன்மை இருக்குது, ஜெயிக்கிறீங்க. என்ன அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால சனிக்கு மட்டும் வழிபாடு செய்யணும். மற்றபடி இன்னைக்கு நல்ல நாள், அதில் ஒன்றும் சந்தேகம் வேண்டாம். வெற்றி, உயர்வு, நிம்மதி. அனுகூலமான எண் 6 5, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. பிறருடைய பொறாமை, கண் திருஷ்டி எல்லாம் உங்கள் மேலே இருக்குது. என்ன பண்ணுறது? வழிபாடு தான். சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு ஒரு தீபம் போடுங்க, மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திதியே போற்றி, அதிதியே போற்றி, தனுவே போற்றி, மனுவே போற்றி, தாம்ரையே போற்றி. இவங்கெல்லாம் நாகதேவியர்கள். இந்த மந்திரங்களை சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. உளுந்தில் இட்லி, தோசை, வடை ஏதாவது கொடுக்கலாம். அபிராமி அந்தாதி படித்து பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டிகள் இல்லாமற் போகும், நல்லது. மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இன்றைக்கி நல்லா இல்லை. பிடிவாதம், வீம்பு அதிகமாக இருக்குது, கெத்து அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. வழிபாடு பண்ணுனா தப்பிக்கலாம். நிதானம், பொறுமை.
அனுகூலமான எண் 2, 3, வடக்கு மேற்கு, பச்சை நீலம். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடட்டும் சங்கடமாக இருக்கிறப்போ. ஓம் யமதர்மனே போற்றி, யமுனையே போற்றி, யது வம்சமே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. கம்பராமாயணம் சுந்தரகாண்டம் அதனோட ஒரு பகுதி கம்பராமாயணத்தில் பகுதி இது. இதை படித்து பாருங்க. ஆஞ்சநேயர் சீதா பிராட்டியை பார்க்கறது, ஆறுதல் சொல்கிறதெல்லாம் இருக்கும். கோயிலிருந்து படித்து பார்க்கறது நல்லது. சுந்தரகாண்டம். ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள், உறுதி. கெட்டது நடக்காது, உறுதி. கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. ஏழரை சனியினுடைய தொல்லை குறைஞ்சிருக்கு. சந்திரன் உதவியாக இருக்கிறார். மொத்தத்தில் பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 7, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. பிறருடைய பொறாமை, கண் திருஷ்டி எல்லாம் உங்கள் மேலே இருக்குது. என்ன பண்ணுறது? வழிபாடு தான். சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு ஒரு தீபம் போடுங்க, மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திதியே போற்றி, அதிதியே போற்றி, தனுவே போற்றி, மனுவே போற்றி, தாம்ரையே போற்றி. இவங்கெல்லாம் நாகதேவியர்கள். இந்த மந்திரங்களை சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. உளுந்தில் இட்லி, தோசை, வடை ஏதாவது கொடுக்கலாம். அபிராமி அந்தாதி படித்து பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டிகள் இல்லாமற் போகும், நல்லது. மீனராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், நிம்மதி, சந்தோஷம். அனுகூலமான எண் 1, 2, வடக்கு தெற்கு, பச்சை சிவப்பு. பிறருடைய பொறாமை, கண் திருஷ்டி எல்லாம் உங்கள் மேலே இருக்குது. என்ன பண்ணுறது? வழிபாடு தான். சூரியனுக்கு ஒரு தீபம் காட்டுங்க, விநாயகருக்கு ஒரு தீபம் போடுங்க, மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் திதியே போற்றி, அதிதியே போற்றி, தனுவே போற்றி, மனுவே போற்றி, தாம்ரையே போற்றி. இவங்கெல்லாம் நாகதேவியர்கள். இந்த மந்திரங்களை சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. உளுந்தில் இட்லி, தோசை, வடை ஏதாவது கொடுக்கலாம். அபிராமி அந்தாதி படித்து பார்க்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டிகள் இல்லாமற் போகும், நல்லது. நேயர்களை, எப்படி இருக்க போகிற இந்த சனிக்கிழமை சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்தி கொள்ளுங்கள். சனி பகவான் மீனத்திற்கு வந்துவிட்டார், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ராகு பகவான் கும்பத்தில் இருந்தாலும் கெடுதல் செய்ய முடியாத நிலைமையில் இருக்கிறார். காரணம், குரு பார்த்து கொண்டே இருக்கிறார் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.